வணக்கம். இப்போ உள்ள காலகட்டத்தில் இன்டர்நெட் இல்லாத ஒரு நாளை கூட யாராலையும் நினச்சி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மொபைலோட அதில் இருக்க இன்டர்நெட்டோட எல்லாருமே மூழ்கி போயிருக்கோம். இதனாலேயே ஒவ்வொரு நெட்வொர்க்கும் கம்மியான விலையில அன்லிமிட்டெட் டேட்டா பேக், ஒரு நாளைக்கு இத்தனை ஜிபின்னு பல ஆஃபர்களை கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த நிலையில Elon musk தலைமையிலான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஒரு புரட்சிகரமான திட்டத்தை இந்தியாவில் கொண்டு வர போறாங்க. அதாவது விண்ணில் ஆயிரக்கணக்கான செயற்கைக்கோள்கள் மூலமாக உலகத்தில் யார் எந்த மூலையில இருந்தாலும் அவங்களுக்கும் அதிவேக இணையத்தை கொடுக்க முடியும்ன்றதான் இந்த திட்டத்தோட நோக்கம். ஏன்னா நம்ம இப்போ இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே நெட்டு ஃபாஸ்ட்டாக வருதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஹில் ஸ்டேஷனாக இருக்கட்டும், ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருக்கட்டும், நெட்டே கிடைக்காத நிலை ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும். இதுக்காக தான் Starlink எனப்படும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஒரு செயற்கைக்கோள் இணைய சேவையை இங்கே கொண்டு வர போகிறாங்க. இது லோ எர்த் ஆர்பிட் என்கின்ற செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி பாரம்பரிய கேபிள் இணையத்தை விட அதிவேகமான, அதே மாதிரி லோ லேட்டன்சி எனப்படும் குறைந்த தாமதத்தோடு இணையத்தை வழங்கும். இப்போ நம்ம இந்தியாவில் airtel, Jio, Hathway, BSNL, Tata Play Fibre இவங்க எல்லாமே இன்டர்நெட், ப்ராட்பேண்ட் சர்வீஸ், ஒய்ஃபை இது எல்லாத்தையுமே அதிகமாக ஃபைபர் ஆப்டிக் கேபிள், டவர் இது மூலமாக தான் கனெக்ட் பண்ணுறாங்க. அதனால தான் நமக்கு சில நேரங்களில் சிக்னல் ப்ராப்ளம், நெட்வொர்க் இஷ்யூ வருது. இந்த மாதிரி பிரச்சனைகளை குறைக்கவும் அதே நேரத்தில் உலகத்தில் யார் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்களுக்கும் நெட்டு ஃபாஸ்ட்டாக கிடைக்கணும்னு தான் இந்த ஸ்டார்லிங்கோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. 2024 ஜனவரி மாத கணக்கு வர 7000க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் விண்ணில் இருக்கு. இன்னும் 42,000 செயற்கைக்கோள்கள் வர அனுப்ப திட்டமிட்டிருக்காங்க. இந்த செயற்கைக்கோள்கள் பூமியிலிருந்து 550 கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றி நகரங்கள் மட்டும் இல்லாமல் கிராமங்கள், மலைப்பகுதிகள், தொலைதூர இடங்களுக்கும் இணையத்தை கொண்டு சேர்க்குது. இந்தியாவில் இந்த இணைய சேவை ஒரு பெரிய சவாலாகவே இருக்கு. 1.4 பில்லியன் மக்கள் வாழும் இந்தியாவில் வெறும் 950 மில்லியன் மக்கள் மட்டுமே இணையத்தை பயன்படுத்துகிறாங்க. கிராமப்புறங்களில், மலைப்பகுதிகளில் இணையம் இல்லாத இடங்கள் இன்னுமே நிறைய இருக்கு. Starlink இந்த டிஜிட்டல் பிளவை குறைக்க ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்கப்படுது. இப்போ வேற ஒரு நாட்டில இருந்து வந்து நம்ம இந்தியாவில் அவ்வளோ சாதாரணமாக ஒரு மொபைல் நெட்வொர்க்கை கொண்டு வர முடியாது. இதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மொபைல் நெட்வொர்க் டிபார்ட்மெண்ட், அது போக இந்திய தேசிய விண்வெளி மேம்பாடு, இவங்க எல்லாரோட அனுமதியும் தேவை. இது போக முக்கியமாக airtel, jio இப்போ நம்மளுக்கு இன்டர்நெட் வசதியை வழங்கக்கூடிய மொபைல் நெட்வொர்க்கிட்ட இருந்து அவங்க அனுமதி வாங்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆரம்பத்தில் Starlink வர்றதுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. ஆனால் இப்போது airtel மற்றும் jio இந்த ரெண்டு டெலிகாம் நிறுவனங்களோட Starlink ஒப்பந்தம் செஞ்சுருக்காங்க.
2025 மார்ச்சில் jio மற்றும் airtel Starlink ஓட ஒப்பந்தம் செய்து இந்த சேவையை இந்தியாவில் விநியோகிக்க ஒப்புக்கொண்டாங்க. இது முன்னாடி எதிர்ப்பு தெரிவித்த இந்த நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமாக பார்க்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடியுடனான எலான் மஸ்கின் சந்திப்பு இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்தியாவில் 60% மக்கள் கிராமப்புறங்களில் வாழுறாங்க. இங்கே இணையம் இல்லாத இடங்களுக்கு Starlink ஒரு மாற்று வழியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. Starlink சேவைக்கு இரண்டு வகையான செலவுகள் இருக்கு. ஒன்று ஆரம்ப அமைப்பு செலவு, இன்னொன்று மாதாந்திர கட்டணம். இந்த Starlink இணையத்தை பயன்படுத்த ஒரு Starlink கிட்டு கொடுப்பாங்க. அதில் டிஷ், ரூட்டர், அது போக தேவையான உபகரணங்கள் அதில் இருக்கும். இது அமெரிக்காவில் இதோட விலை $349 இருக்குது. அதாவது நம்ம இந்திய காசுக்கு 29,000 ரூபாயாக இருக்குது. ஆனால் இந்தியாவில் இது 33,000 இல்லைன்னா 37,000 இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. சில நாடுகளில் Starlink ஒரு வருட சந்தாவோட இந்த கிட்டை இலவசமாக வழங்குறாங்க. ஆனால் இந்தியாவில் இந்த சலுகை இருக்குமான்னு இன்னும் தெளிவாக தெரியல. அமெரிக்காவில் Starlink மாதாந்திர சேவை கட்டணம், அதாவது மந்த்லி இதுக்கு எவ்வளோ பே பண்ணணும்னா $129, நம்ம இந்தியன் மணிக்கு 10,000 ரூபாயாக இருக்குது. ஆனால் இந்தியாவில் இது 7,425 ரூபாயாக இருக்கலான்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி முதல் வருடத்துக்கு மொத்த செலவும் சுமார் 1.58 லட்சமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதில் உபகரண செலவும் அடங்கும். Starlink பாரம்பரிய இணைய சேவைகளை போல கேபிள்கள், டவர்களை சார்ந்து இல்லாமல் இதை விண்ணில் உள்ள செயற்கைக்கோள்கள் மூலமாக இணையத்தை வழங்கும். இதுக்கு தேவையானதெல்லாம் ஒரு சிறிய வட்ட வடிவ டிஷ். இது விண்ணில் உள்ள செயற்கைக்கோள்களோடு இணைக்கப்படுது. இதை வீட்டு மாடியிலோ இல்லது ஓப்பன் ஸ்பேஸில் எங்கேயாவது வைக்கலாம். இந்த டிஷ் செயற்கைக்கோள்களோடு தொடர்பு கொண்டு 100லேருந்து 200 Mbps வேகத்தில் இணையத்தை வழங்குது. சில இடங்களில் இது பல டெராபைட்ஸ் பெர் செகண்ட் வரை செல்லலான்னு கூறப்படுது. இது jio, SES, யூடல்சாட் ஒன்வெப் போன்றவற்றை விட 80லேருந்து 90 மடங்கு அதிகமாக இருக்குது. இந்தியாவில் 60% மக்கள் கிராமப்புறங்களில் வாழ்கிறாங்க. இங்கே இணையம் இல்லாத இடங்களுக்கு Starlink ஒரு மாற்று வழியாக இருக்கும். அதே நேரம் கல்வி, தொழில்கள் மற்றும் ஆன்லைன் சேவைகளுக்கும் இது உதவலாம்.